ஆறுமுகம் நல்லா இழுத்து கட்டி விடியா, மறுபடியும் இது சாஞ்சர கீது போகுது.
இந்த மீனா, அதெல்லாம் நீ கவலைப்படாத, அதெல்லாம் நல்லா இழுத்து தான் கட்டியிருக்கேன். இனியெல்லாம் எந்த காத்து மழையும் வந்தாலும் சாக்காது.
அதெல்லாம் நாங்கள் இருக்க வரைக்கும் எதுவும் நடக்காது.
யோ சொட்டை, ஒழுங்கா நல்லா இழுத்து கட்டு. இனிமே யாரும் வந்து அவுக்கவும் கூடாது, நாளைக்கு அவுத்தா கூட அது சாயக்கூடாது, அப்படி இருக்கணும்.
ஏண்டி எவனாவது வேணும்னு வந்து சாச்சா வேணா உழுகுண்டி, மத்தபடியெல்லாம் உழுகாதிரி.
ம் நேரத்தில் உயிரே இல்லை ஆறுமுகம் சாஞ்ச உடனேயும் என்னடா இது, பிள்ளைங்களுக்கு கல்யாணத்தை வச்சிருக்க நேரத்தில் இந்த நேரத்தில் இப்படி ஆகி போச்சேன்னு.
இந்த மீனா சும்மா ப பயப்பட்டுக்கிட்டு இருக்காத. நீ பயப்பட்டு அப்புறம் எல்லாத்தையும் பயமுறுத்திக்கிட்டு.
அப்படி இல்லை ஆறுமுகம், சத்தியமாக சொல்கிறேன், பிள்ளைக்கு கல்யாணம்னு வச்சிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் அவர் மனசை மாற்றி நம்ம ஏத்தப்பில் எல்லாம் பண்ணியிருக்கோம். இப்படி ஆயிருச்சேன்னு தான் ஒரு மாதிரி சங்கட்டமாக போச்சு.
அதானே நீலி கண்ணீர் விட்டு விட்டே தானே என் தம்பி அப்படியே கைக்குள்ளே போட்டு வச்சிருக்க.
ஏய் இது என்னடி சின்ன பிள்ளை கணக்கா அழுதுகிட்டு இருக்க? நாங்கெல்லாம் இருக்கோம், அப்படியெல்லாம் என்ன பிள்ளைய விட்டுருவோம்னு நினைக்கிறிய? ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புனா சும்மா இருப்போம்னு நினைக்கிறிய? ஆ அடி வெளுரோட்டிட மாட்டான்.
ம் ம்
எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். சரியா?
ம் சரி ஆறுமுகம். யோ வலை கொதிச்சிருக்கோம், அதை மட்டும் இந்த சாக்கு வச்சு வடிக்கணும். வாயா.
ஏண்டி ஏதோ ஒரு வேலைக்கு கூப்பிட்டா மொத்த வேலையும் என் தலையில கட்டிருப்பா போல இருக்கு.
நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம மீனா வீட்டு கல்யாணம், நம்ம தான் இழுத்து போட்டு பார்க்கணும், வேற யார் பாப்பா?
அப்ப நீங்க வம்சவா
என்னைய
இரநூறுவா தாரேன்னு சொல்லு, உடனே மொத்த வேலையும் செஞ்சிடறேன்.
எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன், ஒழுங்கு மரியாதையாக வந்து செய்யி. சரி அழாம வாடி.
ம், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, இனி எதுவும் ஆகாது. என்னம்மா மறுபடியும் போய் சாட்சி விட்டுருவா?
வாயில நல்லா வந்துடும். இப்பதான் ஆட்டி பார்த்துட்டு போறான். மறுபடியும் சாட்சி விட்டினா என்ன நினைப்பானுங்க? நம்ம தான் வேணும்னு முதல்ல தள்ளி விட்டோம்னு நினைக்க மாட்டாங்க. மொத்த கூட்டமும் சேர்ந்து நம்மளை கும்மி எடுத்துரும். ஏன்னா அம்புட்டு கொலை வெறியில கிடக்குதுங்க.
ஏம்மா அப்புறம் எப்படிம்மா நான் செல்வியை கல்யாணம் பண்றது?
டேய் இனிமே தாண்டா பரிசமே போட போறாங்க. பரிசம் போடுற நேரத்தில் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை பண்ணி விட்டுறேன். கம்முனு இரு. நாளைக்கு விடியிற பொழுது நீ தான் மாப்பிள்ளை. மொத்த வரதட்சணையும் நமக்கு தாண்டா, நமக்கு தான்.
என்னமோ சொல்ற, சரி எப்படின்னு பாப்போம்.
ம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டுறீங்களா? அடுத்து எதில் குண்டக்க மண்டக்க வேலை பார்க்கலாம்?
காலையில கோச்சிட்டு போன பொண்ணு இன்ன வரைக்கும் வீடு வரல. என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டமா இருக்குதே. நான் வேற அவர்கிட்ட எதுவும் வேற சொல்லல. கல்யாண வேலையால அவர் வேற அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ பூமாரி, ஏண்டி இப்படி பண்ற? எங்க போறதா இருந்தாலும் அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவா. இன்னைக்கு எதுவுமே சொல்லாம வேற போயிருக்கா. ஐயோ அரவிந்த் இருந்தா கூட அரவிந்தை கூப்பிட்டு பேசலாம். இந்த பையனையும் ஆளை காணோம். அவனும் வெளியே எங்கேயோ போயிட்டானா என்னன்னு தெரியலையே. ரெண்டு பிள்ளைங்களும் ஒரு இடத்துக்கு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. ஐயோ பூமாரி, உன்னை காணலைன்னா உங்க அண்ணன் எனக்கு கொண்டே போடுவாருடி. எங்கடி போன? இவர் வந்துட்டாரோ?
என்னம்மா வெளியே நின்னுட்டு இருக்க?
வாங்கப்பா, சும்மாதான்.
என்னப்பா போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, தாலிக்கு ஆர்டர் கொடுத்துருந்தோம்லம்மா, தாலியும் செஞ்சாச்சு. பிள்ளைக்கு சேலை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. வந்து பாரும்மா எப்படி இருக்குன்னு.
எதுக்குப்பா எங்களுக்கெல்லாம் சும்மா எதுக்கு உங்களுக்கு செலவு? இருக்கிறத கட்டிட்டு வந்தா பத்தாதா?
ஏம்மா, நம்ம வீட்டில் அங்கே வச்சு கல்யாணம் பண்ணணும்னா ஊருப்பட்ட செலவு இருக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் வேண்டாம் வாங்கப்பா, நம்ம வீட்டில் இங்கே இருக்கும்போது எதுக்கு நீங்கள் அங்கேருந்து எல்லாம் பண்ணணும் வைக்கணும்ன்ட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க. ஒரு துணி எடுத்து கொடுக்கறதுல நான் குறைஞ்சு போயிட போகிறேன்.
அதுக்குன்னு இல்லைப்பா, கல்யாணத்தில் உங்களுக்கு செலவு ஊறுபட்டது இருக்கு, இதில் கடை வேற வைக்கணும், எதுக்குப்பா?
ஆமாம் ஆமாம், துணி எடுத்து கொடுக்குறேன், ஐயாயிரத்துல தான் கோட்டை கட்ட போறேன்னா. எங்கம்மா நீ? எங்கம்மா கத்தீஜா?
நல்லா இருக்காங்க.
சரிம்மா சரிம்மா. எங்க மற்றவங்களையெல்லாம் காணோம்?
ஆ அம்மா அங்கே அம்மா அங்கே மாமா வீட்டில் இருக்காங்க. எல்லாம் அங்கே இங்கேன்னு ஓடிடுச்சுங்க விளையாடுறதுக்கு.
ஓ சரிம்மா சரி.
எங்கப்பா அவரை காணோம்?
சாமி தம்பி கோயிலில் நின்றுட்டு இருந்தா அப்படி, அதனால சரி நான் இங்கேயே இறங்கிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அங்கேயே இறங்கிட்டாருமா. அங்க எல்லாம் பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரிங்கப்பா.
சரிம்மா, செல்வி எங்க?
இல்லை ரூமில் இருக்காப்பா.
சரிம்மா, நான் போய் பார்க்கறேன்.
ஆ சரிங்கப்பா. ஐயோ எனக்கு இந்த பூமாரி வேற வீட்டில் இல்லாமல் கையும் ஓடலை காலும் ஓடலை, பேச்சு கூட வரமாட்டேங்குது. ஐயோ எங்கடியே இருக்க பூமாரி?
பாத்தியா, உங்க அண்ணி வெளியே நின்று உன்னை தான் தேடிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆமாண்டா அரவிந்த்.
ம், நீ பாட்டு கோவிச்சுட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா இங்கே எத்தனை பேர் உன்னை தேடுவாங்க. ஆ, கொஞ்சமாவது அறிவோட யோசி. இனிமே சும்மா அங்கே இங்கேன்னு போய் கோவப்பட்டு உட்காராம.
ம்
சரி, அடுத்து என்ன பரிசம் போடுறதுக்கு வேற போய் கிளம்பணும். வீட்டில் வேற ஆளையும் காணோம், எல்லாம் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. சரி நீயும் போ.
ஆ ஓகேடா,
சரி, நானும் போய் குளிச்சு கிளம்புறேன், நீயும் போய் கிளம்பு.
பாய்டா.
எதை போட்டு யோசிக்க கூடாது, ஓகே?
ஆ okay okay.
எம்மாடி செல்வி,
அப்பா.
என்னம்மா தூக்கம் வந்துருச்சா?
இல்லைப்பா, ஆள் ஆளுக்கு அங்கங்கே போயிட்டாங்களா, அதான் தூக்கம் கண்ணை கட்டின மாதிரி ஆயிடுச்சு. அதான் சரி கொஞ்ச நேரம் படுப்போமேன்னு படுத்துட்டேன்.
ஏ சரி, இந்த பரிசம் போறதுக்கு என்ன நேரம் கிடக்குல்ல, நீ வேணும்னா படுமா, அப்புறம் ஆள் வந்தோன்னு எழுப்பி விடுறேன்.
என்னதுப்பா அது?
இதுலையாம்மா உன் கல்யாண முகூர்த்த புடவை, அப்புறம் தாலி, அப்புறம் இவங்களுக்குலாம் துணி எடுத்தனா அது எல்லாமே இருக்கு.
ஓ சரிப்பா சரிப்பா.
பிரிச்சிருக்க என்னன்னு பிரிச்சு பாரு.
ஆ சரிப்பா.
சரிம்மா, நீ இரு, தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கு. சாப்பிட்டியா என்ன?
ஆ அதெல்லாம் மகா ஏற்கனவே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டாப்பா.
சரி, அப்போ சாப்பிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கு, ஆள் வந்துன்னு எழுப்பி விட்றேன். நான் உங்க அம்மா வேற அங்கே போயிருக்காளம்மா மாமா வீட்டுக்கு, என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு வேற தெரியல. அங்கே போய் என்னன்னு ஒரு எட்டு நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிப்பா.
இந்த நேரத்தில் வீட்டில் இல்லாம இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
எங்க இன்னைக்கு கைத்தலாவில இருந்து அந்த கடங்காரி வந்துட்டாங்க.
வயிற்றுல இருந்தா என்ன சொல்ற?
ஆமாங்க, பத்தாயிரம் வேற அன்னைக்கு வாங்கிட்டு வந்தோம்ல. புருஷங்காரன் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாரான், எனக்கு காசு வேணும், காசு கொடு, நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, உன் புருஷன் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா. நான் இருந்துட்டு இல்லைம்மா இந்த லோன் வர வேண்டியதுக்கு இன்னும் வரல, வந்தோடனே தாரேன் அப்படின்னு சொல்லி வாயடைச்சி அனுப்பி விட்டுட்டேன்.
சப்பா, நமக்கு எப்பதான் அந்த கடன் பிரச்சனை முடியும்னே தெரியலையே. வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க, அது சும்மாவா சொன்னாங்க?
ரெண்டும் ரெண்டு தலைவலியா இருக்கும் போல இருக்கு. கடன் பட்டு இவ்வளவு பெரிய வீடை கட்டிவிட்டோம், இப்போ என்ன பண்றது?
இங்க நம்ம முதலீடு தானே பண்ணியிருக்கோம். ஆ, சீக்கிரம் அந்த ஐம்பதாயிரம் லோனுக்கு எங்கள் அம்மாட்ட சொல்லி பேசி வாங்கிடுறேன். வாங்கிட்டு இந்த சில்லறை கடனெல்லாம் முடிச்சு விட்டு ஒரே கடனாக வச்சுக்குவோங்க. பெரும் இதாக இருக்குது. நீங்கள் லாட்டரி சீட்டு வாங்குனீங்களே, என்ன ஆச்சு? விழுந்துச்சா என்ன?
எங்கம்மா விழுந்துச்சு? இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா போனதுதான் மிச்சம்.
எங்க அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, நேற்று ஆயிரத்தி ஐநூறு, இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு. என்னங்க நீங்கள் ஒரு சீட்டை பார்த்து கூட வாங்க தெரியாதா? எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும். இப்படியே காசை கண்ணா பின்னாடி செலவு பண்ணுவீங்க. ஒரு சீட்டை வாங்க தெரியலன்னா கம்முனு இருக்க வேண்டியதானே? நாலாயிரத்தி ஐநூறுரூவா யார் கொடுப்பா? அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தா அவளுக்கு கடனே அடிச்சிருந்துருக்கலாம்.
இப்ப எதுக்கு நீ என்கிட்ட கத்திக்கிட்டு வர? நானும் இருக்கிற கடன் அடைப்போம், அப்புறமேட்டுக்கு லாட்டரி சீட்டை வாங்கிக்குவோம், ஏதோ ஒன்று ரெண்டு வாங்குவோம், டெய்லி ஒன்று ஒன்று வாங்குவோன்னதுக்கு நீ தான் கேட்கவே இல்லை. மொத்தமா வாங்க மொத்தமா வாங்குன்னு. சரி, வந்த சம்பளத்துல நான் மொத்தமா மூணு நாள் வாங்கினேன். அது அப்படியாவது நானே நினைச்சா பார்த்தேன்.
ம் நானும் ஒரு அஞ்சும் பத்து உழுகும், எப்படியோ ஒரு கடனை அடைச்சி விட்ருவோன்னு பார்த்தேன்.
ஏறு லாட்டரி எல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அது ஏதோ லக்கு இருந்தா உழுகும்.
ம் ம் உங்களுக்கு தேவை இல்லைன்னு சொல்லுங்க. உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு நம்ம பிள்ளைய கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போய் அவ கையால் ஒன்று வாங்குங்க. அப்போ இது உழுகுதான்னு பார்ப்போம்.
ஏறு லாட்ரி சீட்டு லாட்ரி சீட்டு இப்ப எதுக்கு நீ இந்த alaparai பண்ணிக்கிட்டு இருக்க? புள்ளைய கூட்டிட்டு போய் வாங்குறன்ற கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? நான் பைத்தியம் ஆகிறேன்னு ஆகிறனோ இல்லையோ, நீ லாட்ரி சீட்டுல பைத்தியக்காரி ஆயிருவ போல இருக்கு. ஆசைக்கும் ஒரு அளவு இருக்குது. சும்மா பேராசைப்பட்டேன்னு வச்சுக்க அது பேரழிவாயிடும். இதெல்லாம் ஒண்ணு வாங்காம அவ்வளவுதான். அதுக்கப்புறம் காசு இருந்தா வாங்கணும். சும்மா சம்பளத்தை மொத்தத்தையும் இதே வாங்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க கடன் அடைக்க முடியாது. அப்புறம் அவ்வளவுதான், வெளியே தலை காட்ட முடியாது. ஊருப்பட்ட கடன் இருக்குது.
அதெல்லாம் எனக்கு தெரியும். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு போய் நானே ஒன்று வாங்கிட்டு வரேன். எப்படி உழுகுதுன்னு மட்டும் பாருங்க.
ஓ ஆண்டவனே, உனக்கெல்லாம் நான் சொன்னா புரியாது. நம்ம தான் லாட்ரி லாட்ரின்னு அலைவோம். வீட்டில் உள்ளவங்க எதுக்கு அப்படி காசு தனியாக செலவு பண்ணுறீங்க, அதுக்கு அஞ்சு பத்து கடன் அடைக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போட்டு சாப்பிடலாம் அப்படின்றத யோசிக்க மாட்டேங்கிறா. ரொம்ப பைத்தியக்காரி மாதிரி ஆக்கிட்டு இருக்கா வர வர லாட்ரி லாட்ரி லாட்ரின்னு. ஐயோ, இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. நானே வீட்டை கட்டிவிட்டோம், இதுக்கு ஒரு ஜாமான் வாங்க முடியல, வீட்டு செலவு ஊருப்பட்டது கிடக்கு, இதில் கடன் வேற வாங்கு கடன் வாங்கு கடன் வாங்குன்னு இருக்கா. என்னதான் நான் பண்ணுறது? ஒரு அளவு தான் கடன் வாங்க முடியும். மொத்தமாக எல்லாத்துக்கிட்டையும் கடன் வாங்கியாச்சு. இனி அவன் அவன் சம்பளம் வாங்கும்போதே கேட்கறான், எப்பா நீ எனக்கு கொடுக்க வேண்டியதே கொடுப்பா கொடுப்பான்னு. ஒவ்வொருத்தங்கிட்டையும் நாளைக்கு கொடுக்குறேன் நாளான்றைக்கு கொடுக்குறேன்னு டிமிக்கி கொடுத்துட்டு வந்தா இவன் லாட்ரி வாங்கு லாட்ரி வாங்குன்னு மொத்த காசையும் அதிக கடனை வாங்கி சீக்கிரம் பாலை காய்ச்சி விட்டுறணும் சாமி.
சீக்கிரம் ஒரு அஞ்சோ பத்தோ வைக்கிறா.
அண்ணி பூமாரி, எங்கடி போன காலையிலேருந்து? சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. புள்ள எங்கே போனான்னு கொஞ்ச நேரத்தில் பதறி போயிட்டேன். எப்படி சாயங்காலம் வீடு வந்துருவேன் வீடு வந்துருவேன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? இல்லை நீ சும்மா தான். என்ன சும்மா? கொஞ்ச நேரத்தில் உனக்கு காணோன்னு எனக்கு உயிரில தெரியுமா? உங்க அண்ணன் வேற வெளியே போயிட்டு இன்னும் வரல. அவர் வந்தா நான் என்ன பதில் சொல்றது? சொந்த பந்தன்னு எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் பிள்ளைய காணலனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஆயிரம் தான் நம்ம தப்பு பண்றாங்க வைக்கிறாங்கனாலும் நம்மளும் இதே மாதிரி தப்பு பண்ணோம்னா அப்புறம் அவங்களுக்கு நமக்கு என்ன இருக்கு வித்தியாசம்? ஆ ஒரு பொம்பளை பிள்ளை காலையில போயிட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு இப்பதான் வீடு வரானா எல்லாரும் என்ன பேசுவாங்க சொல்லு பாப்போம்? தப்பா பேச மாட்டாங்க. எந்த கெட்ட பேரும் வாங்காம உன்னை இவ்வளோ காலம் வளர்த்துட்டோம். இந்த நேரத்துல இப்படின்னா, அது சொந்த பந்த வீட்டுக்கு வந்திருக்க நேரத்துல இப்படின்னா பாக்குறவங்க மூக்கு காது வச்சு பேச மாட்டாங்க. இந்த உலகத்துல கெட்ட பேர் வாங்குறது ரொம்ப ஈஸி, நல்ல பேர் வாங்குறது தான் கஷ்டம். அதுவும் காலம் முழுக்க நல்ல பேர் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ ஏன் உன் பேரை கெடுத்துக்காத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இல்லை நீ மன்னிச்சிருங்க நீ, நான் வேணும்னு எதுவும் பண்ணல. என் மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு அதான். யாருக்குமா மனசு கஷ்டம் இல்லை? எல்லாத்துக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
அதுக்குன்னு அந்த பையனை தனியாக தவிக்க விட்டுறலாமா சொல்லு பார்ப்போம். ஆ அவங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்க அப்படி இருந்துட்டு போட்டோம், நம்மளும் அதே மாதிரி இருந்தோம்னா அப்புறம் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிருண்டாமா? ஆ நீ படிச்சிருக்க, நாலு பிள்ளைங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற ஆள். ஆ எது நல்லது எது கெட்டதுன்னு உனக்கு தெரியும், எதுவும் தெரியாமல் இல்லை, புரியுதா? நாங்களாம் படிக்காதவங்க, விட்டு கொடுத்து போகிறவங்க என்னைக்கும் கெட்டு போக மாட்டாங்கம்மா. ஆ அவங்க ஏதோ நினச்சிட்டு போட்டோம், நீ நல்லவளா இரு, அது போதும். சாரி அண்ணி, வேணும்னு பண்ணல அண்ணி. சரிம்மா சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? உனக்கு கல்யாணத்துக்கு வர விருப்பம் இல்லைன்னா நீ பாட்டுக்கு இரு. ம் இல்லை அண்ணி, நான் முத்து அண்ணா கிட்டேயும் பேசிட்டேன், முத்து அண்ணாவும் என்கிட்ட பேசிட்டாரு. அப்பா எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்கு. அவங்க பண்ண தப்புக்கு அண்ணன் என்ன பண்ணும்? சரி ஒன்றும் இல்லை, வா உள்ள வா. சாப்பிட்டியா என்ன நீ? இல்லை அண்ணி. காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிற ஆ புள்ள வயிறு என்ன ஆகுறது? ஆ வா, இதெல்லாம் அல்சர் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது வேற ஒன்று. வா வா.
ஏம்மா அப்பா தாம்மா போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அந்த ஆளுக்கு என்னதான் பிரச்சனை? ஆ சும்மா நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுக்கிட்டு.
என்ன வரலையா வரலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அதெல்லாம் வரும்போது வருவோன்னு சொல்லு. சும்மா நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுக்கிட்டு தேவைப்படும் போது ஒரு போன் அடிக்க மாட்டேது, தேவையில்லாத போது தான் அடிப்பார். மான மானாவரியா.
ஏம்மா ஏம்மா மாமா வராருமா.
ஆ சரி சரி.
அக்கா என்ன காச்சு, ஏக்கா அப்படி அழுதுட்டு இருக்க?
தம்பி இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுமாடா? பந்த காலை சாச்சு போச்சுடா.
என்னக்கா ஒண்ணுமே புரியல.
ஏய் தம்பி, கல்யாணமே இன்னும் பிள்ளைக்காகடா, அதுக்குள்ள பந்த காலை சரிச்சு போச்சுடா. ஏதோ அபசகுணமா இருக்குடா தம்பி.
என்னடி உன் நாத்தனார் நாரதர் வேலையை ஆரம்பிச்சிருச்சா?
ஏக்கா இதுல என்னக்கா இருக்கு? அது ஏதோ காத்து செஞ்சிருக்கும். அதுவும் இல்லாம இங்கே காத்து விசு விசு விசுன்னு வீசுது, அதுல இதாயிருக்கும்க்கா.
ஐயோ அப்பெல்லாம் இல்லை தம்பி, எனக்கு ஏதோ இது தப்பா படுது. நம்ம புள்ள வாழ்க்கடா தம்பி, வேற எதுவுமா அபசகுணமா இருக்குடா.
இன்ன வரைக்கும் நல்லா தானடி இருந்துச்சு, இப்போ என்னடி புதுசா தொம்பிய தொம்பி தொம்பின்னு போடுது?
என்னம்மா என்ன ஆச்சு அக்கா இப்படி அழுவுது?
ஏங்க சின்ன பிள்ளைங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடியாதுங்க ஓடியாதுங்க, காத்து வேற அடிக்குது, ஏதாவது விழுந்திருக்கும், அதுக்கு போய் அவங்க அப்படி பண்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா? அண்ணே பந்தக்காலெல்லாம் செஞ்ச ரொம்ப நல்ல விஷயம்ண்ணே.
கேரு அபசகுடன்று நல்ல விஷயமா?
அது ஒன்றும் இல்லைண்ணே, பொண்ணு மாப்பிள்ளை மேலே கண் திருஷ்டி பட்டிருக்கும், அதனால விழுந்திருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதான் இப்போ எடுத்து நட்டமாக நட்டி வச்சாச்சுல, என் புருஷன் நல்லா கட்டி விட்டு போயிருக்காரு. இனி காற்று மழைன்னு எதுனாலும் ஒன்றும் ஆகாது, சரிங்களா?
ஓ சரிம்மா சரி.
தம்பி இதுக்கு தாண்ட ஜாதகம் பார்த்து பண்ணணும். நம்ம புள்ள வாழ்க்கடா, ஏதோ கட்டி கொடுத்து ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்னடா பண்றது?
ஏண்டி இவன் என் வயித்தறிச்சல கொட்டிக்கணுன்னே ஒவ்வொன்றும் பண்ணுவா போல இருக்கேடி. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? உன் நாத்த நேரம் நேர நேரம் கிழிக்க மாட்டேன். இரு இரு, எனக்கு என்னமோ பந்தக்கால சரிச்சு விட்டது இதுவாக தான் இருக்குமோன்னு தோணுது. எப்படி சொல்ற?
ஏன்னா அவங்க பையனுக்கு காப்பி வச்சு கொண்டு வந்து கொடுக்கும்போது இவன் தான் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தான். இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் முத்து வந்ததுக்கு அப்புறம் தான் சாஞ்சு போயிருக்குன்னு சொன்னான். இவங்க எதுவும் வேலை பார்த்துருப்பாங்களோ என்னமோன்னு தோணுதுடி. இருக்குண்டி, உன் நாத்தனா இருக்கு. இன்னைக்கு நேத்தா சொல்லணும், அது ஆதி காலத்துலேருந்தே இந்த நாரதர் வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா உன்னடி நாரதர் கழகம் நன்மையிலே முடியும் பாரு. முடியாம மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் இவளை முடிச்சு போடுறேன் பாரு.
தம்பி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் இருக்காருடா, அவர்கிட்ட நான் கூட்டிட்டு போறேன். எதுனாலும்டா புட்டு புட்டு வச்சு புடுவாரு. சரியா? ஆ போமா. ஆ
ஆறு மணிக்கு மேலே எந்த ஜோசியரும் ஜோசியம் பார்த்து சொல்ல மாட்டாரு, சரிகளா? அவங்க அவங்க பொண்ணுக்கு பரிசம் போடணும். இங்கே இந்த வேலையை பார்ப்போமா, அதை விட்டுப்புட்டு ஜாதகத்தை தூக்கிட்டு அங்கிட்டு ஓடுவோமா? ஏனே வாங்கனே, நம்ம போய் வேலையை பார்ப்போம். ஆத்தா மகமாயியே வந்து பூவாக்கு கொடுத்துட்டா இதுக்கப்புறம் இனி மனுஷ பக்கம் சொல்றது தான் கேட்க போறீங்களா?
ஆ சரிம்மா, சரி சரி.
வாங்கண்ணே. அண்ணி, உங்க பாசத்தை கண்டு மெச்சு போயிட்டேன். என் பிள்ளைக்கு இப்படி ஒரு அத்தையான்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாடி போவான்.
என்னடா என்ன பண்ணாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.